To Marriage Pariharam. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பெண்களுக்கு திருமண தடை நீங்க என்ன பரிகாரம் சொல்கிறேன். ஸோ வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரம் பண்ணணும். 9 வெள்ளிக்கிழமை இல்லைன்னா 11 வெள்ளிக்கிழமை பண்ணலாம் நீங்கள். ஸோ இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனை வந்து பலமாக்க தான் இந்த பரிகாரம். சுக்கிரன் பலமாக இருந்தால் தான் திருமணம் விரைவில் நடக்கும். மிகப்பெரிய லெவலில் சுக்கிரன் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங் ஆச்சுன்னா அழகாகலாம். ஸோ நீளமான முடி இருக்கவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி அழகாக இருக்கவங்கெல்லாம் சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த பரிகாரம் பண்ணால் லவ் கூட சக்ஸஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா அந்யோன்யம் கூடும் சொல்கிறாங்க. ஸோ என்ன பரிகாரம் சொல்லிடுறேன். இந்த சுக்கிர ஓரைன்றது 6 டு 7 காலையில் வருது. 1 டு 2, 1 டு 2 பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே செட் ஆகாது, ஏன்னா கோவில் சாத்திருக்கும். அடுத்து நைட்டு 8 டு 9. ஒன்றும் இல்லை, வெள்ளை மொச்சைன்னு சொல்லிட்டு விற்கும். அது வந்து வீட்டிலேருந்து கழுவி போய் கொஞ்சோண்டு போய் வந்து நவகிரகம் மாதிரி சுக்கிரன் மாதிரி வச்சுட்டு நெய் தீபம் ஏற்றிருங்க. அதே வெள்ளிக்கிழமை 1 டு 2 பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்னதானம் பண்ணலாம். தயிர் சாதம் பண்ணணும். ஒயிட் கலரு சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரு தான் அவரோட கலர். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் பண்ணோம்னா இந்த தயிர் சாதம் பண்ணால் ஸ்ட்ராங்காகும். அதேமாதிரி வெள்ளை மொச்சையை வேக வச்சு நல்லா பார்த்தீங்கன்னா பசுமாட்டுக்கு கொடுத்தா கூட வந்து சுக்கிரன் பலம் கூடும். அப்படி சுக்கிரன் பலம் கூடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா திருமண யோகம் உங்களை தேடி வரும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.